பனம் பூ சாப்பிட்டோம் பார்த்தீங்களா? அதுக்கு அடுத்ததா இந்த தென்னை குருத்து, சிறிய மரமாக இருந்தாலும் குருத்து இருக்கும். முத புளிக்கும், அதுக்கு பிறகு இதை சீவணும். சீவிட்டோம்னா இதுக்குள்ள ஒரு குருத்து வரும். அப்படி இதையும் தூக்கி பிச்சு போட்டணும். அடுத்து இதையும் பிச்சு போட்டோம்னா இதுக்குள்ள இருக்கும் பார்த்தீங்களா, சூப்பராக இருக்கும். சாப்பிட்டு பாருங்க, ரொம்ப அருமையாக இருக்கும். வாய்ப்பு இந்த இருக்கு பார்த்தீங்களா? இல்ல கருக்கு முறுக்கு கருக்கு முறுக்குன்னே கடிச்சு சாப்பிடலாம். இதுதான் அருமையான தென்னை மரம். அவ்வளோ பெரிய தென்னை மரம் என் வாய்க்குள்ள போக போகுது பார்த்துக்கங்க. அப்படி ஒரு கருக்கு, இப்படி ஒரு முறுக்கு, இப்படி ஒரு கருக்கு, அப்படி எனக்கு கஜுக்குன்னு இறக்குனீங்கன்னா அந்த குருத்து லொபக்குன்னு உள்ள போயிடும். எப்படி போகும்? லொபக். இப்போ நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் போயிட்டு வந்து நம்மளை ஃபாலோ பண்ணுங்க. மறந்துடாதீங்க, மறந்து வீட்டில் இருந்துடாதீங்க. அப்போ காக்கா வந்து போக்கும். பாய்.